ஏய் வா. யாருக்காக துண்டு வாங்கின?
எங்கள் ஐயா.
ஐயா என்ன பண்றாரு?
ரயில்வே வேலை பார்க்குறேன்.
நீ படிச்சு என்ன வாங்கின?
போலீஸ்.
போலீஸ். கண்டிப்பா வரணும், கண்டிப்பா வரணும். டெய்லி செல்ல போய் குக்குரைய படம் பாரு. போப்பா, இப்பயே போலீஸ் வேலை கிடைச்சிச்சா? அங்கனே நிக்கிறானே மிரண்டு போய். அதுக்கு தான் சொன்னேன், பொன்னாட யாருக்குமே இல்லை இல்லைன்னு ஐம்பது பேர் வர்றீங்க, வாங்க போட்டு விடுங்கப்பா. நாடகம் கதம்ப நாடகம் மச்சான் விடுங்களா? இந்தா வந்துகிட்டே இருந்தேன், மூணு மணிக்கோட வண்டி பேக்கப் ஆயிரும். ரஞ்சித் ஆர்மி அவர்களுக்கு பொன்னாடை போது. அண்ணே மிலிட்டரியில இருந்த அதான உன் உடம்புக்கு மூட்டம் போடுறதான் செட் ஆகும். ஏன்னா உண்மையிலேயே இவங்களெல்லாம் பார்க்கும்போது இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாத்தான் நினைக்கிறேன். இப்படி படித்து ஒரு அரசியல் உத்தியத்துல இருக்கணும். இப்ப யாரு இருக்கா? எப்படா கட்டிங்க போடுவான், கனைவி கோயில புளுத்திக்கிட்டு வைப்போம்ட்டேன். உலதார் உதட்ட என்ன ஒண்ணுமே கேட்கலையாடா? அதிர்ச்சி ஆயிட்டாங்களே ரெண்டு பேரு. என்ன பண்ணிவிட்ட வெத்தலை கொடுக்குறீங்க என்னடா? உலகத்திலேயே உன்னத பிறப்பு மனித பிறப்பு, அதுலேயும் பெண்களாய் பெண்களா பிறப்பது உண்மையிலேயே புண்ணியமான ஒன்று. எங்க அம்மா முத்துவலின்னு ஒரு பெண்மணி இல்லை என்றால் எம்கேஆர் என்ற ஒரு பப்புன்னு கிடையாது. உண்மைதான். தாய்மார்களத்தே ரொம்ப சந்தோஷம். தாய் கொசுவத்தியை பொருத்தி உட்காந்துக்குங்க. நீங்க தான் புருஷனை வந்து தலையை நிமிர செய்யறது, நீங்க தான் உங்க தலைமசருக்காக பியூட்டி பார்லர் போறது நீங்க தான். வாரு பூரா கணக்குது வாரு. இன்னைக்கு நிறைய சீரியலை விட்டுட்டு தானே வந்து உட்காந்துருக்கிய. நாளைக்கு போய் பார்த்தவங்கள்ட்ட போய் கதை கேளு, நல்லா கதை கேளு. சீரியலை பார்த்துக்கிட்டே பிள்ளை பேண்ட் கிடந்தாலும் கழுவாத, புருஷனை தூக்கி போட்டு ஒருத்தன் எல்லாம் செய்யுங்கத்தான் வருஷத்துக்கு ஏத்தி விடுறாங்களாம் சீரியல் பார்க்கும்போது. ஆனால் அத்தனை இன்பத்தையும் கொடுத்து விட்டு கடைசி வரைக்கும் துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரே ஜீவன். பூரா அப்ப எரியுமே நம்மளை இறக்கி ஏத்தி விட்டான்னு. ஆமத்தா, கட்டின கணவன் தாத்தா உங்களுக்கு எல்லாமே செக்யூரிட்டி, காவல்துறை, உங்களை பாதுகாக்கக்கூடிய கருப்பசாமி எல்லாமே ஆம்பளை ஆளுகிறேன். ஆம்பளையால கவனிச்சு பார்த்திருக்கீங்களா? இங்க பாரு, பூராமே தேன்றாட்டு குலைவு ஓட்டுன மாதிரியே பூரா யாரு முகத்திலையும் போட்டு பவுடர் இல்லையா ஐயா.